வணக்கம். ஆஸ்ட்ரோவேலின் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இந்த புத்தம் புதிய காணொலிக்கு உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்றைக்கு இன்று முதல்னு சொல்லலாம், தினசரி புத்தம் புதிய தலைப்புடன் உங்களை சந்திக்க வரவிருக்கிறேன். தினமும் மாலை சரியாக ஐந்து மணி அளவில் எங்களுடைய பதிவுகளை நீங்கள் பார்க்க தொடங்கலாம். Every day at five P M Astrovel சேனல்ல புதிய புதிய தலைப்புகளுடன் புதிய புதிய தகவல்களுடன் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நான் வருவேன், உங்களை சந்திக்க வருவேன். நீங்க அதை பார்க்கலாம். பார்த்துட்டு உங்கள் பிறப்பு ஜாதகத்துல அதை ஒப்பிட்டு உங்களுக்கான வாழ்க்கையில் தற்சமயம் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் தீர்வு காண வேண்டும் என்றால் துல்லியமான அதுக்கு சொல்யூஷன், அதாவது ப்ராப்பர் சொல்யூஷன், துல்லியமான பதில்கள் வேண்டும் என்றால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பர்ல எங்களை தொடர்பு கொண்டு பேசும்போது உங்களுக்கு ஆன்லைன்லேயோ அல்லது நேரிலேயோ அப்பாயின்மெண்ட் தந்து அதன் மூலியமாக உங்களுடைய ஜாதகத்தை நானே துல்லியமாக பார்த்து கணித்து தர முடியும். அதற்கான தீர்வுகளை, பிரச்சனைகள் இருந்தால் அதற்கான தீர்வுகளையும் தர முடியும். இன்றைக்கு அப்படி ஒரு தலைப்புடன் தான் உங்ககிட்ட நான் பேச வந்திருக்கேன். இந்த நிகழ்ச்சியை தொடங்குறேன். அருமையான தலைப்பு. அதாவது எல்லா விஷயத்திலையுமே நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். அதுல நம்ம பார்க்கிற பார்வையை பொறுத்து இரண்டுடைய தன்மை என்பது மாறும் எல்லார் வாழ்க்கையிலும் கூட. இன்றைக்கு தலைப்பும் இதை ஒட்டியதுதான். அதாவது தலைப்புல என்ன விசேஷம் அப்படின்னா, ரொம்ப துல்லியமான தகவல்கள். யாரை வந்து எல்லாம் எதிர்க்க கூடாது. ஒருத்தருக்கு உங்களுடைய எதிரி இருப்பாங்க. வாழ்க்கையில எதிரி இல்லாதவர்கள் எதுவுமே செய்யலைன்னு அர்த்தம். வளர்ச்சி இருந்தால், நீங்க வளர்ந்தாதான் உங்களுக்கு எதிரி இருப்பாங்க. நீங்க ஏதாவது ஒரு ரூம்ல போட்டு கதவை சாத்திட்டு உள்ள உட்காந்துருக்கீங்கன்னா எதிரி இருக்க மாட்டாங்க. அப்ப எதையோ ஒண்ணு செய்றீங்க, அதுக்கு யாருக்கோ பிடிக்கல உங்க வளர்ச்சி, அதனாலதான் உங்களை எதிர்க்கிறாங்க. அப்ப யார் யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் எதிரி இருக்குன்னு சொன்னா தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் எல்லாருக்கும் எதிரிகள் இருக்காங்க. இப்போ நம் எல்லோருக்கும் எதிரிகள் என்பது உண்டு. ஆனால் எங்க கவனமாக இருக்கணும்? ஜாதக ரீதியாக அஸ்ட்ராலாஜிக்கலா எந்த இடத்துல நாம கவனமாக இருக்கணும்? எதிர்க்கிறோம், எதிரியுடைய பலம் நமக்கு தெரியுமா? அது ரொம்ப முக்கியம். எப்படி தெரிஞ்சுக்கிறது? பிராக்டிக்கலா நமக்கு அந்த ஞானம், நாலேஜ் இருந்தா தெரிஞ்சுக்க முடியும். அப்படி இல்லைன்னா அஸ்ட்ராலஜியுடைய உதவியோட நம்ம எதிரிய துல்லியமா கணிக்க முடியும். யார் கூட நம்ம மோதலாம், ரொம்ப ஜாக்கிரதையா மோதணும் இல்லையா? வெற்றி அடையணும்னா யார் கூட நம்ம வச்சுக்கிட்டா வெற்றி அடைய முடியும், அதுதான் நம்ம கவனமா பார்க்கணும். நல்லது அவங்க பக்கம் இருக்கலாம், நம்ம பக்கம் இருக்கலாம், அது அடுத்த பட்சம். போட்டின்னு வந்துட்டா நம்ம ஜெயிக்கணும். அதுக்கு என்ன வழி? சில எதிரிகள் இருக்காங்க, அவங்கள ஜெயிக்கிறதுங்கிறது கண்டிப்பா கடினம். சில எதிரிகள்கிட்ட நம்ம மோதவே கூடாது.
சில பேர்கிட்ட ஈஸியா ஜெயிக்க முடியும். இதுல வகைப்படுத்தி பார்க்கணும். அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய எஃபர்ட்டு, நம்மளுடைய ஆக்கப்பூர்வமான விஷயங்களை நம்ம பண்ண முடியும். வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா எதிரி வேணும், இருந்துகிட்டே இருக்கணும் எதிர்ப்பு. வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா எதிர்ப்பு தொடர்ச்சியா இருந்தாலும் அத்தனை எதிர்ப்பையும் தாண்டி நிற்கணும். அதுதான் உண்மையான வெற்றி. அப்படி ஜாதக ரீதியாக நம்ம எதிரிய எந்த எதிரிகிட்ட நம்ம மோதக்கூடாது, அதை பத்தி பார்ப்போம். முதல்ல நம்மளுடைய எதிரியோடைய பிறந்த டீட்டெயில்ஸ்லாம் நமக்கு தெரியும்னு வச்சுக்கோங்க. ஒரு பேச்சுக்கு சொல்றேன், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் தெரியும்னு வச்சுக்கோங்க. அந்த எதிரியுடைய ஜாதகத்துல, யாருடைய ஜாதகத்துல சனி பகவான் ஆறில் இருக்கிறாரோ, பொதுவாக சொல்றேன், இதுல நிறைய சூட்சமங்கள் இருக்கு, ஆனா பொதுவா எழுபத்தைந்து எண்பது சதவீதம் நான் சொல்வது பொருந்தும். சனி பகவான் யாருடைய ஜாதகத்துல ஆறுல இருக்காங்களோ அவங்கள நம்ம எதிர்க்கவே, ஏன்னா அந்த ஆறு அப்படிங்கிறது ருண ரோகஸ்தானம்னு சொல்லுவோம். கடன், நோய், மறைமுக எதிரிகளை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அப்ப யாருக்கு சனி பகவான் ஆறுல இருக்காரோ அவங்களுடைய எதிரிகளை, எனிமீஸ அவர் வீழ்த்திடுவார், வெட்டி சாச்சிடுவார். அதனால யாருக்காவது எதிரி, இப்ப உங்களுக்கு எதிரி இருக்காங்க, அவங்களுடைய பிறந்த டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியும்னா அவங்களுடைய ஜாதகத்துல ஆன்லைன்ல போட்டு பார்த்தாலோ இல்ல தெரிஞ்சாலோ ஆறுல சனி இருக்குன்னா அவங்க கிட்ட வச்சுக்க கூடாது, நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். இது ரொம்ப முக்கியமா மேஷராசிக்கு இந்த வீடியோ ரொம்ப பொருந்தும். மேஷராசி அன்பர்கள் அவங்களுக்கே பிரத்யேகமா இது பண்ண வீடியோ இது. உங்களுடைய எதிரி, உங்களுடைய எதிரிகளுடைய ஜாதகத்துல ஆறுல சனி இருக்காருன்னா நீங்க வச்சுக்காதீங்க, சைலண்டா இருங்க, ரொம்ப கவனமா இருக்கு. அதே மாதிரி மேஷராசி அன்பர்களுக்கு உங்களுடைய எதிரியுடைய ஜாதகத்துல ரெண்டாம் பாவத்துல லக்னம், லக்னம் ராசி இல்ல, நான் பேசுறதெல்லாம் லக்னம் லான்னு போட்டிருக்கோம், அங்கிருந்து ரெண்டுல ராகு இருந்தாருன்னா அவங்கள்ட்ட நீங்க வச்சுக்கூடாது. உங்களை ராகு ரெண்டுல இருக்கக்கூடிய எதிரி கண்டிப்பா வீழ்த்திடுவாரு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, உங்களை எதிர்க்கக்கூடிய எதிரிக்கு ரெண்டுல ராகு இருந்தா, அதாவது பயங்கர விக்கெட்டான டங்குன்னு சொல்லுவோம். அதாவது சுழற்சி மறைச்சு மாத்தி அப்படியே மாயாஜாலமா பேசி உங்களை டிசீவ் பண்ணக்கூடிய டங்குன்னு சொல்லுவோம். நாக்கு இருக்கும் அவங்களுக்கு. அதே மாதிரி கருநாக்கு இருக்கும் அவங்களுக்கு. டெஃபினட்டா ராகு ரெண்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு கருநாக்கு இருக்கும். அசால்ட்டா உங்களை வந்து அப்படியே பேசியே காலி பண்ணிடுவாங்க. அவங்க பேச்சை உங்களால மறுக்கவும் முடியாது, உங்களால வந்து அதை என்ன சொல்றது வெல்லவும் முடியாது. உங்களை வந்து கம்ப்ளீட்டா பேசி கடைசியில ரிசல்ட் என்னன்னா உங்களை ஜெயிச்சிருவாங்க. அப்ப ரெண்டுல யாரு உங்களுக்கு உங்களுடைய எதிரிகள் யாருன்னா, ரெண்டுல யாருக்காவது ராகு இருக்குன்னா நீங்க அவங்க எதிர்க்கிறீங்கன்னா எதிர்க்க கூடாது, விலகிடணும். அதுதான் உங்களுக்கு வெற்றி. அதே மாதிரி மேஷராசி என்பவர்களுக்கு உங்களுடைய எதிரியுடைய ஜாதகத்துல லக்னத்துல குரு இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட போகாதீங்க. ஏன்னா நீங்க எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் குரு பகவான் அவங்கள காப்பாத்திடுவார்.
என்னதான் நீங்க பிளான் பண்ணாலும், புத்திசாலித்தனத்தை யூஸ் பண்ணாலும், ஏன் தர்மத்தையே யூஸ் பண்ணா கூட குரு வந்து சூட்சமமா வேலை செய்து உங்களை வந்து வென்று விடுவார். அதனால இதெல்லாம் நம்ம சொல்றோம், இதெல்லாம் அப்பாற்பட்ட இறைவன் ஒருத்தர் இருக்கார், அவர் நம்மளை காப்பாற்றுவார். நம்மளுடைய பக்கம் தர்மம் இருந்தால் நமக்கு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும், கொஞ்சம் தாமதமானாலும் கிடைக்கும். ஆனால் இப்ப நம்ம சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாம் ரொம்ப கவனமாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள். ஆழம் பார்த்து காலவைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி யாருக்கிட்ட மோதுறமோ அவங்களுடைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சதுன்னா அவங்கள்ட்ட மோதலாமா வேண்டாமா, மோதுனா ஜெயிக்க முடியுமா, இல்ல நாம தோத்துருவோமா, இந்த தகவல்களை துல்லியமா நம்மளால கணிக்க முடியும். அதே மாதிரி குரு பகவான் யாருக்கு லக்னத்திலேயே இருக்காரோ மேஷராசிக்காரர்கள் அவர்களுடன் மோதக்கூடாது, ஆபத்தை விளைவிக்கும். அதே மாதிரி மேஷராசி என்பவர்களுக்கு கேது பகவான் உங்களுடைய எதிரியுடைய ஜாதகத்துல லக்னத்திலேயே இருக்காருன்னா அவங்கள்ட்டையும் நீங்க வச்சுக்கூடாது. ஞானகாரகன் லக்னத்தில் இருக்கும்போது உங்கள் கேதுவை வந்து என்ன செய்வார் அப்படின்னா, உங்க எதிரிய டிவைன் ஃபோர்ஸ் வந்து அவங்களை காப்பாத்துற மாதிரியான அமைப்புக்குள்ள அவர் போயிடுவார். ஒரு தெய்வ சக்தி எப்பவுமே அவங்களை சூழ்ந்தே இருக்கும் லக்னத்தில் கேது இருக்கக்கூடியவர்களுக்கு. அதனால நீங்க மேஷராசிக்காரர்கள் அவசரம் அவசரமா செவ்வாய் ஆதிக்கம் இருக்கிறதுனால அவங்கள போய் எதிர்க்கணும்னு பாத்தீங்கன்னு சொன்னா பிரச்சனையில மாட்டிக்குவீங்க, ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அதனால நீங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது, உங்களுடைய எதிரியோட ஜாதகத்துல கேது லக்னத்துல முதலிடத்துல இருக்காருன்னா அவங்கள்ட்ட வம்பு வழக்கு நீங்க வச்சுக்க கூடாது, விலகிடணும். அதே மாதிரி மேஷராசி என்பவர்களுக்கு உங்களுடைய எதிரியுடைய ஜாதகத்துல லக்னத்தின் நாலாம் இடத்துல சந்திரன் இருந்தாருன்னா அவங்கள்ட்டையும் நீங்க வச்சுக்க கூடாது. இப்ப அஞ்சு சிச்சுவேஷன்ஸ் சொன்னேன். முதல்ல வந்து சனி ஆறாம் இடம், குரு வந்து லக்னத்திலேயே இருக்கிறது, கேது வந்து லக்னத்திலேயே இருக்கிறது, ராகு ரெண்டுல இருக்கிறது, அதே மாதிரி சந்திரன் நாலுல இருக்கிறது. இந்த இடங்கள்ல சந்திரன் நாலுல இருந்தா தாயை போல அவரை யாரும் ஒரு தெய்வ சக்தி காப்பாத்திக்கிட்டே இருப்பாங்க. சப்த தேவதைகளுடைய சக்தியில் அவர் காப்பாற்றப்படுவார். எவ்வளவுதான் நம்ம எதிர்த்தாலும் நமக்கு வலிமைகள் இருந்தாலும் அவரை அசைக்கவே முடியாது. அதனால மேஷராசிக்காரர்கள் நான் சொன்ன அமைப்புகள் இருக்கக்கூடிய எதிரிகளுடன் மோதவே கூடாது. ஆக மேஷராசி என்பவர்கள் மிகவும் ஜாக்கிரதையாக, யாரை எதிர்ப்பதுங்கிறது முக்கியம் இல்ல, எதிரியுடைய பலம் அறியாமல் மோதுவது முட்டாள்தனத்துல போய் முடியும். நம்ம தோக்கிறதுக்காக வாழ்றோம், ஜெயிக்கிறதுக்கு தான் வாழ்றோம். யார வேணா எதிர்க்கலாம், ஆனா எதிரி யார் தெரிஞ்சு பண்ணணும். அஸ்ட்ராலாஜிக்கலா ஜாதக ரீதியா எதிரியை எப்படி கணக்கு போடுவது, எப்படி கணிப்பது, இது ஆழம் தெரிஞ்சு எப்படி காலை வைப்பது, அதுதான் முக்கியம். அவர்களுக்கே தெரியாமல் அவர்களை எப்படி வெல்வது, அதுதான் முக்கியம். அந்த வகையிலே மேஷராசி என்பவர்களுக்கு நான் சொன்ன அமைப்புகள், அதாவது உங்களுடைய எதிரியுடைய ஜாதகம், பிறந்த தேதி, நேரம், இடமெல்லாம் தெரியும்னா எங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பர்ல எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக துல்லியமாக நீங்கள் அவர்களை எதிர்ப்பது கரெக்டா இல்ல தப்பா, விலகிக்கலாமா இல்ல வெல்ல முடியுமான்றதை துல்லியமா சொல்ல முடியும். எதிர்ப்புகளை ஜெயிச்சாதான் வெற்றி பெற முடியும். எதிர்ப்புகளை ஜெயிச்சாதான் அடுத்த நிலைக்கு உயர்வு பெறவே முடியும்.
அதனால மேஷராசி அன்பர்கள் முதல்ல சனி ஆறாம் இடம், குரு ஒன்றாம் இடம், கேது ஒன்றாம் இடம், ராகு ரெண்டாம் இடம். சனி ஆறாம் இடம், குரு கேது ஒன்றில் இருந்தால், ராகு ரெண்டில் இருந்தால் மற்றும் சந்திரன் நான்கில் இருந்தால் அவர்களுடன் நாம் மோதக்கூடாது என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கு மீறி நீங்க மோதிட்டீங்க இல்ல மோதணும் அப்படின்னா தெய்வ சக்தியோடு தான் மோத முடியும். அதுக்கு சில பிராயசித்தங்கள் பரிகாரங்கள் செய்து மோதினால் வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். மேலும் விவரங்களுக்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பர்ல எங்களை தொடர்பு கொள்ளவும். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அடுத்து வரும் எபிசோட்ல வேற ஒரு தகவலோட மறுபடியும் உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.